வணக்கம். இப்போ தொடர் எழுதணும். இப்போ இந்த பென்சில் கொடுக்குறேன்னா இதை நீ எப்படி எழுதணும்? இதை ரெண்டுத்தையும் பார்த்து இது எப்படி இருக்குது? நீளமாக இருக்குது, இது கொஞ்சமாக இருக்குது இல்லையா? குட்டையாக இருக்குது. அப்போ இதுக்கு தொடர் எழுத தெரியணும், சரியா? இப்போ படிக்கலாமா? இது எப்படி இருக்கு? நீளமாக இருக்குது, இது குட்டையாக இருக்குது. அப்போ இதுக்கு தொடர் எழுத தெரியணும். இப்படிதான் நீளமான பென்சில், நீ ல மா ந, நீளமான பென்சில், பென்சில், பே இன் சி எல் அப்படின்னு எழுதணும், சரியா? நீளமான பென்சில். அடுத்தது இது எப்படி இருக்கு? சின்னதா இருக்கு இல்லையா? சின்னதுன்னு எழுத வேணாம், குட்டையான அப்படின்னு எழுதணும். அது இந்த மாதிரி எழுத தெரியணும், சரியா? கு it tie யா ந, குட்டையான, குட்டையான பென்சில். பே என் சி எல், குட்டையான, குட்டையான பென்சில். இது நீளமான பென்சில், இது குட்டையான பென்சில்.